கோபி மஞ்சூரியன் பண்ணுறதுக்கு 300 கிராம் கேபேஜ் பொடியாக நறுக்கி ஒரு பேனில் சேர்த்துக்கிறோம். பொடியாக நறுக்கின பச்சை மிளகா 2, பொடியாக நறுக்கின பூண்டு 1 டீஸ்பூன், பொடியாக நறுக்கின இஞ்சி 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 3 டீஸ்பூன் மைதா, இது அத்தனையும் அதில் சேர்த்துக்கிறோம். உப்பு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 teaspoon soya sauce, பொடியாக நறுக்கின தனியா, இது அத்தனையும் சேர்த்து தண்ணீர் தெளித்து ஸ்டிக்கியாக ஒரு டோ பண்ணி அதை சின்ன சின்ன உருண்டையாக வெள்ளை சீடு அளவுக்கு உருட்டி வேக வச்சு எடுத்துக்கிறோம். ஒரு சாஸ் தயார் பண்ணிடலாம். ஒரு பேனில் பச்சை மிளகா 2, ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகா சாட்டே பண்ணி கொஞ்சமாக தண்ணீர் விட்டு உப்பு போட்டு வேக விட்டு தக்காளி சாஸ் 2 டீஸ்பூன், சோயா சாஸ் 1 teaspoon, 1 teaspoon மைதா கரைச்சி விட்டு சாஸ் தயார் பண்ணோன்னே ரெண்டையும்.